Hi friends, welcome to S P Creations வாழைநார் pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைநார் பட்டுலேயே வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் வச்சு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் வச்சு போட்டிருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு மூவிங்ஸ். நிறைய பேர் வந்து அந்த யூடியூப்ல இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு காமிச்சு இந்த சாரீ இருக்கா இருக்கான்னு கேட்டு நிறைய பேர் புக் பண்ணீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட ஆதரவுக்கு. தொடர்ச்சியாக இதே மாதிரி உங்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் நானும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் என்னென்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு மாம்பழ எல்லோ மாம்பழ எல்லோ வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மேங்கோ எல்லோ, அதாவது மஸ்டர்ட் எல்லோன்னு கூட நம்ம சொல்லலாம். Mustard yellow mustard yellow with ஒரு coffee brown colour combination. Colour பாருங்க எவ்வளோ அழகா அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்டரும் பாருங்க அதுக்கு தகுந்த மாதிரி சும் ரொம்ப நீட்டாக இருக்குது பார்டரு. ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளான அழகான சாரீ இது. அதுவும் வந்து உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வந்து கிடைக்குதுன்னு சொல்லும் போது நீங்களாம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கணும் இந்த சாரியை. இந்த சாரியில் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டி புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். பார்டர் வந்து ஒரு லீஃபு, ஒரு மேங்கோ பேட்டர்னு, ஒரு கொடி மாதிரி போட்டு ரொம்ப நீட்டாக இருக்குது சாரீ. இது வந்து சாரியோட பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். ஸோ யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரம் இந்த சாரியை வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஏன்னா யூடியூப்ல பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து புக்கிங் போட்டுறாங்க. ஸோ மல்டிபிள்ஸ் இருக்கிறவங்களும் நம்ம கொடுப்போம். மல்டிபிள்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சோல்டுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டபுள் ஷேடு கலர் தான். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ, ஐஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஒரு ப்ளூ இது. ஸோ சாரி பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. பட்டு சாரி கூட தோற்று போயிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம ஷைனிங் இருக்குது. பட்டோட குவாலிட்டி வந்து என்ன அளவுக்கு வந்து சூப்பராக இங்கே நம்மளுக்கு அமையுதோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த சாரியோட ஷைனிங்கும் வந்து அமையும். ஸோ சாரி அதனால தான் உங்களுக்கு நல்லா ஒரு பட்டு சாரி லுக்கில் நல்லா ஷைனிங்காக மினுமினுன்னு இருக்கிறதுக்கு காரணம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நீட்டான குட்டி பார்டர் தான். ஒரு லீஃப் மாதிரி கொடுத்து அதில் வந்து ஒரு கோபுரம் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ஸோ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக உடுத்தணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சாரீ வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட் பல்லு. இது வந்து என்ன கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃபேண்டா வித் ப்ளூ, ஃபேண்டாவையும் ப்ளூவையும் வந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேட் கலர்ஸ் கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது பல்லு சீர்முந்தி பல்லு. ஸோ ரொம்ப சிம்பிளான சாரீ, ரொம்ப அழகான சாரீ. இந்த தடவை வந்து ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து நீங்கள்லாம் எடுத்து உடுத்துங்க, உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எந்த கடையில் எடுத்த, எந்த பட்டு சாரி கடையில் எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம sp creations வாழைநார் பட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியில் எதுலேயுமே வந்து ப்ளவுஸ் வராதுங்க. நான் ப்ளவுஸ் வர சாரீஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக போடுவேன். இப்போ நான் காட்டுற ஜரி பட்டன் சாரீஸில் வந்து ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ் தான். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். அடுத்ததாக பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு pink with double shade combination. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்க, ஒரு பட்டு சேலையில் என்ன பார்டர் கொடுத்துருக்கோமோ அந்த பார்டர் தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அழகான ஒரு அன்னமயில் டிசைனு, ஒரு கோபுரம், அதாவது ஒரு டெம்பிளோட கோபுரம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டிருக்கோம். அதில் இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேட் சாரி, பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் ஷேடில் இருக்கும். ஒரு சஃபயர் ப்ளூ வித் ஒரு க்ரீனை வந்து மிக்ஸ் பண்ணால் என்ன கலர் வருமோ அந்த கலர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு, பல்லு வந்து பிங்க் கலர் பல்லு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீர்முந்தி பல்லு வந்துடும். ஸோ இந்த சாரிலையும் ப்ளவுஸ் வராது. ஸோ இதுதான் சாரியோட ஃபுல் பாடி. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்களேன், அழகான ஒரு டார்க் ஷேட் கலர் தான். இதுக்கு முன்னாடி ஃபுல்லுமே டபுள் ஷேட் காமிச்சேன். இது வந்து பாருங்க ஒரு நல்ல அழகான சிங்கிள் ஷேடில் ஒரு டார்க் கலர். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வாடாமல்லி கலர். பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாடாமல்லி பிங்க் மாதிரி வந்துடும். பார்டர் வந்து கொஞ்சம் நல்லா கை அகலத்துக்கு பெரிய பார்டராக தான் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஒரு லீஃபு, ஒரு கொடி போல் வந்து ஒரு டிசைன் வருது. இது வந்து பல்லு, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடு பல்லு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன், அதாவது இந்த பாடிக்கும் இந்த பல்லுக்கும் ஆப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கலரில் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இது வந்து சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி புட்டா வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand three hundred plus shipping மட்டும்தான். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இந்த சாரீஸ்லாம். ஸோ அதனால தான் ப்ளவுஸ் வராது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த சாரீ பாருங்க, இதுவுமே ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் சாரீ தான். அழகான ஒரு கிரே பாடி வந்து கிரே கிரே கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும் கிரே கலர் வந்து. அதுலேயும் கிரே காம்பினேஷன் எப்படி இருந்தாலுமே கிரே கலரில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஒரு காம்பினேஷன் இதுலேயும் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே வந்து கிரே கலரு. உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காஃபி ப்ரௌனில் வந்து பல்லு இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்ப ரிச்சாக இருக்கும், யார் கட்டினாலுமே சரிதான். ஏன்னா கலர் வந்து அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகான கலர் இதெல்லாம். உங்களுக்கு பல்லு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்து கோல்டு, இது கோல்டன் ஜரியில தான் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சிலது வந்து காப்பர் ஜரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப நீட் லுக்கு, அழகான வீவிங்லேயும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த கலர் பாருங்க, பாடி வந்து ஒரு ஃபேண்டா கலரில் வருது. ஃபேண்டா கலர் அண்ட் பல்லு வந்து ஒரு ப்ளூ கலர். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் செமையாக இருக்குங்க. கலரு ரொம்ப சூப்பரான கலர் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய பேர் தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த கலர் இருக்கா இருக்கான்னு கேட்டே வாங்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்டரும் வந்து பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அழகான ஒரு மேங்கோலும் மேங்கோ அண்ட் ஃப்ளார் டிசைனில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்போம். பாடி ஃபுல்லுமே வந்து இது மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ சாரியுமே வந்து ரொம்ப நீட்டாக அழகான சாரீ இது. சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் பல்லு. ஏன்னா இந்த மாதிரி கலருக்கு இந்த மாதிரி கலர் கொடுத்தா தான் நல்லா இருக்கும். ஸோ அப்போ தான் நம்ம ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் கலரும் நல்லா இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர் தான் இதுவும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு. பாடி வந்து ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு. அதில் வந்து உங்களுக்கு டபுள் கலரில் வந்து புட்டாஸ் கொடுத்துருப்போம். ஒரு லைட் ப்ளூ, ஒரு டார்க் ப்ளூ, அந்த மாதிரி வந்து ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெரி பார்டர். நிறைய பேர் கோல்டன் ஜெரியும் கேட்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து கோல்டன் ஜெரி போட்டு அதில் ஒரு ருத்ராட்ச பேடு, ஒரு மேங்கோ டிசைனு, ஒரு அன்னமயில் டிசைனு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ரொம்ப சூப்பரான கலர் இது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் கிரீன் பல்லுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பல்லு ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலரு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, இது ஒரு லைட் கலர் காம்பினேஷனு. ஒரு லைட்டு லாவெண்டர்னு சொல்லலாம், இல்லை லைட் பிங்க், பேபி பிங்க் ஷேடுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, லைட் லாவெண்டர் கலர் மாதிரி தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு லைட் கலரில் ஒரு கிரே பார்டர் காம்பினேஷன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்டர் தாங்க. ரொம்ப இவ்வளோ இவ்வளோ அகலத்துக்கு ஒரு பார்டர் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. ரொம்ப சிம்பிள் நீட் லுக்கு தெரியும் இந்த சாரியை உடுத்தினா கண்டிப்பாக. அதே மாதிரி தான் உங்களுக்கு பல்லுவும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு grey with green colour பல்லு காம்பினேஷனில் கொடுத்துருப்போம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டபுள் ஷேடு தான். ஸோ சாரியோட ஷைனிங் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டுப்புடவை விலையில கொடுத்து வாங்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஷைனிங் இருக்கும் இந்த சாரியில. ஸோ இதுதான் வந்து சாரியோட பார்டர். அழகான ஒரு mango pattern and tower border வந்துடும் உங்களுக்கு. ஸோ டபுள் சைடுமே அதே மாதிரி உங்களுக்கு பார்டர்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இது சாரியில் இருக்க ஃபுல் புட்டாஸ். இது பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டா வந்துடும்.
இது வந்து சாரியோட பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ஷேரிங்கிறதுனால உங்களுக்கு இந்த கலர் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, சூப்பரான ஒரு பிங்க் ஷேடு மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான கலர் இது. அதில் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு காம்பினேஷன், ப்ரௌன் கலரில் பார்டர். இந்த பார்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஷைனிங்லேயே ப்ரௌன் வித் உங்களுக்கு க்ரீன் வந்து நம்ம மிக்ஸ்டு கலரில் வந்து கொடுத்துருக்கோம். அதனால் வந்து சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டபுள் ஷேடு வந்து சூப்பராக தெரியும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆனியன் பிங்க் ஷேடில் தான் இருக்குது. சாரீ ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் த்ரெட் பூட்டா தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பல்லும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு காஃபி ப்ரௌனில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பல்லுல வர இந்த டாசல் எல்லாமே நம்மளே போட்டு கொடுத்துருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகாக பட்டு சாரிக்கு வந்து என்ன மாதிரி இந்த டாசல் போடுறோமோ கடைகளில் போட்டு கொடுப்பாங்களோ அதே மாதிரியே நம்மளே இங்கே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். தறி நெய்யும் போதே நம்மளுக்கு இங்கே வீவிங்லேயே வந்து எல்லாமே போட்டுருவாங்க, போட்டே உங்களுக்கு வரும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும், பட்டு சாரி மாதிரியே இருக்கும் சாரியும். சாரி இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிங்க்கு. நம்ம இன்னும் இந்த பிங்க் கலர்ல தான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க் ஷேடு. பிங்க்ல வந்து உங்களுக்கு ஒரு வயலட் கலர்ல ஒரு பார்டர். ஸோ பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு ஃப்ளாட் டிசைனில் போட்டிருக்கோம். டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு அது மாதிரி பார்டர் வந்துடும். சாரி ஃபுல் பாடி லுக் இது. இது சாரியோட பல்லு. ஒரு சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல வந்து அந்த பல்லு வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும் தான். இதுலேயும் ப்ளவுஸ் வராது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளே எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வந்து பல்லு கலர்லேயே உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். அது உங்களோட சாய்ஸ், வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம இப்போ லாஸ்ட்டாக பார்க்க போகிற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முத்து கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான் இப்போ நான் காட்டுறேன். ஸோ இந்த கலரும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய பேர் தேடி இருப்பீங்க, இந்த கலர்லாம் கிடைக்காதா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான் நான் உங்களுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கேன். அழகான ஒரு பேர்ல் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரும் உங்களுக்கு பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன் கலர். பாட்டில் க்ரீனில் வந்து காப்பர் ஜரி பார்டர் வந்துடும். ஸோ டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டர் வர்றதுனால உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரியும். உங்களுக்கு நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸோ இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ஸோ சாரியுமே வந்து ரொம்ப நீட் லுக்காக இருக்கும். ஒரு பட்டு சாரிக்கு ஆப்டாக ஈக்குவலாகவும் இருக்கும். ஸோ சாரியோட பல்லு வந்து இதுதான், பாட்டில் க்ரீன் கலர் பல்லு. இந்த சாரீஸ்லலாம் ப்ளவுஸ் வராது.
ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்த சாரீஸ் எல்லாமே ஜரி பார்டர், அதாவது ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரில் கொண்டு வந்த கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்டேன். லாஸ்ட் வந்து இதே மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டோம். ஸோ சூப்பராக சோல்டாச்சு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பிடிச்சவங்க என்ன வேணுமோ அந்த சாரீ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்னோட வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நானும் அந்த சாரீஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்கிற வரையில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் புக் பண்ணி கொடுத்துருவேன். அது சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் சோல்டு தான் சொல்லுவேன் நான். ஸோ அதனால வந்து எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாளைக்கு வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். அதாவது அடுத்த நாள் வந்து டிஸ்பேச் பண்ணுவோம். அடுத்த நாள் டிஸ்பேச் பண்ணோம்னா தமிழ்நாடுனா வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். ஸோ இப்போ ரெய்னிங் சீசனாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால வந்து ரொம்ப உங்களுக்கு டிலேலாம் ஆகாது. இதே இது அதர் ஸ்டேட்ஸ் அப்படின்னால ஒரு கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி அதர் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வித்தின் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்துடும். நம்ம வந்து வெளியில, அதாவது அதர் கண்ட்ரீஸ்க்கும் வந்து நம்ம ஷிப் பண்ணுறோம். ஸோ நீங்கள் தாராளமாக ஒரு சாரினா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதை அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஷிப்பிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஒன் கேஜிக்கு வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கொரியர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நான் அது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னால் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட சாரீஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வந்து இன்னைக்கு நம்ம முடிஞ்ச வரையில் நான் என்னோட கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து திரும்ப இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்பவும் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.